பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக திகழும் தமிழகத்திற்கு எஸ் எஸ் ஏ திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்காமல் மத்திய அரசு தாமதம் செய்வதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு ஒதுக்கிய நிதி தொடர்பான புள்ளி விவரங்களை ஆங்கில நாளேடு ஒன்று வெளியிட்டது. அதன்படி எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களான தமிழகம், கேரளா, பஞ்சாப், மேற்கு வங்கம், டெல்லி ஆகிய மாநிலங்களுக்கான நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறையின் முக்கிய திட்டமான அனைவருக்கும் கல்வி திட்டத்திற்கு போதிய நிதி ஒதுக்கப்படுவதில்லை. இதனால் பள்ளி குழந்தைகளுக்கான செலவு மற்றும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலை உருவாகிறது. இதன் காரணமாக கேரளா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்கள் நிதி நெருக்கடியில் தவிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுப்பதால் மத்திய அரசின் நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் புதிய கல்விக் கொள்கை உள்ளிட்ட மத்திய அரசின் திட்டங்களை ஏற்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே தாராளமாக நிதி வழங்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நாளிதழின் செய்தியை சுட்டிக்காட்டி முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுப்பதால் கல்வித்துறையில் சிறப்பாக உள்ள மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்க மறுக்கிறது. ஆனால் திறம்பட செயல்படாத மாநிலங்களுக்கு நிதியை வாரி வழங்குகிறது. இத்தகைய அரசால் சமக்கல்வி, சமத்துவத்தை எப்படி கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இதை நாட்டு மக்களின் முடிவுக்கே விட்டுவிடுகிறேன் என்றும் அந்த பதிவில் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.